மாநில உரிமைகளை பாதுகாக்கும் பொருட்டு மாநில கட்சிகளுடன் தேர்தல் கூட்டணி அமைக்கும் நடவடிக்கையில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran ஈடுபட்டுள்ளதாக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக மீனவரணி மற்றும் பொறியாளர் அணி சார்பில் மாண்புமிகு அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு பாண்டிக்கோவிலில் 3000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியினை கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட கழக செயலாளர் திரு மா ஜெயபால் மற்றும் மாவட்ட மீனவரணி செயலாளர் திரு மதன், பொறியாளர் அணி செயலாளர் திரு ராஜேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த திரு தங்க தமிழ்ச்செல்வன், மக்கள் ஆதரவுடன் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது உறுதி என தெரிவித்தார்.
நாங்கள் இப்போ மாநில உரிமைகள் பாதுகாக்கணுன்றதுக்காக மாநில கட்சிகளோட கூட்டணின்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளர் அறிவுத்திறன்படி துணை பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல முடிவு கிட்டும்போது 40 இடங்கள்லேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும்.